Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. போன வேலையை கூட முடிக்காமல், ஏன்னா நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்றதுக்காக. ஆனால் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம விஜய் வந்து வராங்க. ஆனால் உண்மையாகவே நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் இல்லை நம்ம விஜய்க்கு வந்து முழுசாக தெரியாது இல்லையா? இங்கே நம்ம மாமி வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லலை, மொத்தமாக குழந்த வரப்போகுது அப்படின்னு சொன்னதுனால காவேரி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடோடி வருவாங்க. ரொம்பவே ஆசை ஆசையாக ஓடி வந்து இங்கே காவேரி வீட்டுக்கு டைரெக்டாக வந்துடுறாங்க. சாரதா வீட்டுக்கே சாரதாலாம் இருக்காங்க, அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. நம்ம குழந்த நம்ம தொட்டு பார்ப்போம், வயிற்றை தொட்டு பார்ப்போம், நமக்குன்னு ஒரு குழந்த வரப்போகுது அப்படின்ற ஒரு ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு பயங்கர ஹாப்பியாக வந்து காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம காவேரி ரூம்குள்ளே இருக்காங்க. என்ன விஜய் வாய்ஸ் மாதிரியே இருக்குது, விஜய் தான் ஒரு வாரம் வரைக்கும் வரமாட்டார்ல, நம்ம அவரவே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அவர் ஞாபகமாகவும் அவர் கூப்பிட்ற மாதிரியும் தோணுது. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி உள்ளே உட்காந்துட்ருக்காங்க. இங்கே சாரதாவும் இங்கே கங்கா வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியே தான் உட்காண்ட்ருக்காங்க. நம்ம காவேரி மட்டும் ரூமில் இருக்காங்க. காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட கேட்குறாங்க. இங்கே கங்கா வந்து பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே இங்கே சாரதா இருந்துட்டு, தம்பி உனக்கு என்ன தான் பிரச்சனை, எதுக்காக இப்போ நீங்கள் காவேரி கூப்பிடுறீங்க, காவேரியெல்லாம் வரமாட்டா, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்ன பங்கஜ மாமி வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, குழந்த வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கான அறிகுறி எதுவுமே இங்கே இல்லையே. குழந் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பாக சாரதா அத்தை சந்தோஷமாக தான் இருந்திருக்கணும். என் மேலே இவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டாங்களே, படவும் மாட்டாங்க, ஏன் இப்படி கோவப்படுறாங்க, கோவமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அது வந்து அத்தை காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறா வராங்க. இங்கே பாருங்க தம்பி, காவேரி ஈவேரினால இங்கே வராதிங்க, நான் உங்களுக்கு எத்தனையோ டைம் சொல்லிட்டேன், இந்த டைம் இந்த டைம் நான் பொறுமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், ஒழுங்காக வெளியே போயிடுங்க தம்பி. நாங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நாங்கள் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கோம், இந்த மாதிரி டைமில் உங்களை ஏதாச்சும் பேசி கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய மைண்ட் செட்டே இல்லை. நீங்கள் தயவு செஞ்சு இப்போதைக்கு நீங்கள் வெளியே போயிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரிக்கு சத்தம் கேட்குது. என்ன விஜய் உண்மையாகவே வந்திருக்காரா, அம்மாலாம் அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து வெளியே வந்து பார்த்ததுமே விஜய் உண்மையாகவே வந்திருக்காரு.
என்ன இவர் திடீர்னு இங்கே வந்துட்டாரு, ஒரு வாரம் வரமாட்டார், வே ஏதோ வேலை விஷயமா போயிருக்காரு வெளியூர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மாமி சொன்னாங்களே, என்ன திடீர்னு வந்து எங்கள் அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. உடனே காவேரி வந்ததுமே இங்கே நம்ம விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கன்னத்துலேயும் கையை வச்சு, காவேரி நீ எப்படிடா இருக்க, உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் வெளியூருக்கு வேலை விஷயமா தான் போயிருந்தேன், உன்னை பார்க்கணுன்னே நான் இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன தம்பி இத்தனை பேர் இருக்கோம், சின்ன பிள்ளைலாம் நர்மதாலாம் இருக்கா, இப்படி வந்ததும் திடுதிப்புன்னு அவள் முகத்துலலாம் கையை வச்சு பேசுகிறீங்க, ஃபஸ்ட்டு கையை எடுங்க, உங்களுக்கு என்னதான் இப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. உடனே இங்கே விஜய் இருந்துட்டு, என்னத்த இப்படி பேசுகிறீங்க, வேற என்ன எப்படி பேசுறது, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரி தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி கன்னத்தில் இருக்க கையை எடுத்துடுறாங்க. அது வந்து அத்தை காவேரி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அது தெரிஞ்சு தான் நான் இப்போ ஓடோடி வந்தேன், எங்களுக்கு குழந்த பிறக்க போகுது அத்தை, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, காவேரி நினச்செல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க, காவேரியை நான் நல்லா பார்த்துப்பேன், அவள் தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவள் தான் என் பொண்டாட்டி, நீங்கள் வெண்ணிலாவை நினச்சி கூட வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக அவளை அவங்க சொந்தக்காரவங்க வீட்டிலே கொண்டு போய் விட்டுருவேன், நீங்கள் அதை நினச்செல்லாம் வருத்தப்படாதீங்க, காவேரியை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன் அத்தை, அவள் இப்போ மாசமாக இருக்கா வேற அப்படின்னு சொல்லி எங்கள் விஜய் வந்து சொன்னதுமே எங்கள் சாரதாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி, எங்கள் காவேரிக்குமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா எங்கள் காவேரி நினைக்கிறாங்க நம்ம விஷயத்த வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கும் நிவினுக்கும் மட்டும்தான் தெரியும், இவருக்கு எப்படி தெரியும், ஒருவேளை நிவின் வந்து விஜய்க்கு சொல்லிட்டாரோ, ஐயோ குட்டையை குழப்பி விட்டுறாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே ரொம்பவே அப்படியே பயந்து போகிறாங்க. இதனால் என்ன பிரச்சனை வரப்போகுமோ, அம்மா ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்க சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி நீங்கள் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, காவேரி எப்படி கர்ப்பமாகுவா, அதான் நீங்கள் போட்ட கல்யாணத்துக்கு ஏதோ ஒப்பந்தம் கல்யாணம் போட்டிங்களே, அந்த கல்யாணத்துக்கு வந் கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்து நடிச்சிட்டும் வந்துட்டா, இப்போ வாழை வெட்டி என் வீட்டில் தானே உட்காண்ட்ருக்கா, அப்புறம் எப்படி அவள் கர்ப்பமாகுவா, இங்கே பாருங்க தப்பு தப்பாக புரிஞ்சிட்டு வந்து நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அது வந்து அத்தை என்னத்த காவேரி க ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா, இந்த மாதிரி நேரத்தில் கூட நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா, பாவம்ல அவன் மனசு கஷ்டப்படும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, சும்மா லூசுத்தனமாக பே பேசுனதவே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த வீட்டில் ஒன்றும் காவேரி ஒன்றும் கர்ப்பமாகலை, கங்கா தான் கர்ப்பமாயிருக்கா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்க, ஒருவேளை மாமி கங்கா ப்ரெ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தான் சொல்லியிருப்பாங்களோ, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து தலை மேலே கை வச்சு ஒரு மாதிரி முகமெல்லாம் வாடி போகுது. நம்ம காவேரிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு அது வந்து அத்தை மாமி தான் சொன்னாங்க, காவேரி மாமி எப்படி சொல்லுவாங்க, மாமிக்குமே தெரியும் கங்கா தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்னுடைய பேச்சே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கத்த எங்கள் காவேரிக்கு ஏம்மா எதுக்காகம்மா இப்படி கத்துற, அவர் என்ன கேட்டார், ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு வந்து நான் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்காரு கேட்குறாரு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல விதமாக பேசி தான் அனுப்பம்மா, எதுக்காக அவரை பார்த்தாவே இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சப்போர்ட் பண்ணுறியா, உன் புருஷனாச்சே நீ சப்போர்ட் தானே பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சப்போர்ட் பண்ணாதான் என்ன, அவர் என் புருஷன்தான், அது ஒன்றும் மாறி போகாதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் மாறி போகாது தான், நீ ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணின்னு போனவளுக்கே இவ்வளோ, உன்னை இன்னும் நல்ல விதமாக கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இந்த தம்பி உன்னை நல்லா வாழ வச்சுருந்தா இன்னும் எங்களெல்லாம் வச்சுக்கவே மாட்டிடியம்மா நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசுகிற, நான் அவர் கூட ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன், அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவர் என்ன எவ்வளோ நல்லா பார்த்துக்கினாருன்னு எனக்கு தெரியுமா, நீங்கள் ஏதோ அவர் கான்ட்ராக்ட் போட்டு தெரியாதனமாக ஒரு தப்பை பண்ணிட்டாரு, ஆனால் அவர் கான்ட்ராக்ட் போட்ட மாதிரி ஒன்றும் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ கிடையாது, என்னை அவர் அப்படி பார்த்துக்கவும் கிடையாது, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கினாரு, அது மட்டும் இல்லாமல் நானும் அவரும் புருஷன் பொண்டாட்டியாக எப்போவோ சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியும் நடந்துச்சா, ஒப்பந்தத்தில் அதையும் எழுதிக்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. எங்கள் விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. ஏன் அத்தை என்னை நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க, காவேரியை தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒருத்தனை மாற்றி ஒருத்தர் ரெண்டு பேரும் கோவம் வருது, நான் ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லக்கூடாது, நான் உங்களை எதுவும் திட்ட போகிறதில்ல, எங்கள் பார் காவேரி நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், உன் வாழ்க்கை விஷயத்தில் நீ என்ன வேணால் முடிவு எடுத்துக்கோன்னு உன் விஷயத் உன் போக்கிலே தான் நான் விட்டுட்டேன், அதுக்கப்புறம் எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்று அசிங்கமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த தம்பியை பார்த்தாவே சுத்தமாக பிடிக்கல, இந்த உலகத்துலேயே நான் எங்கேயுமே பார்க்கல, நம்ம ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணதெல்லாம் நான் பார்க்கவே பார்க்கல, நீங்கள் ரெண்டு பேர் தான் புதுசாக பண்ணிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அவங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துட்டு அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற, சும்மா தான் இரியம்மா இரும்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே குமரனோட அம்மாவுமே சொல்கிறாங்க, ஏன் சாரதா வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற, அந்த தம்பி ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து காவேரி தான் கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. நீ அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அனுப்ப வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லை அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு தம்பி, உன் பொண்டாட்டி மாசமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுற, நீ உனக்கு ஒரு குழந்த வரணுன்ட்டு எதிர்பார்க்குற, அதெல்லாம் புரியுதுப்பா. அதுக்கு நீ ஒரு இடத்துலையும் இவ ஒரு இடத்துலையும் இருந்தால் எப்படிப்பா அதெல்லாம் நடக்கும்? நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் தானே காலா காலத்துக்கு ஆக வேண்டியதெல்லாம் ஆகும். உங்களுக்கும் ஒரு குழந்த குட்டி பிறக்கும். நீங்கள் ஆளுக்கு ஒரு திசையில் இருந்தால் அது எப்படி நடக்கும்? நீ வந்து இப்போ கேட்குற, இல்லைம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விஜய் வந்து மழுப்புறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, அந்த அத்தாச்சி இவங்களுக்கெல்லாம் எதுக்கு குழந்த பிறக்கணும்? ஏற்கனவே இங்கே காவேரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது பத்தலையா? இந்த தம்பிக்கு ஒரு குழந்த பிறந்து அதுவும் இந்த உலகத்தில் வந்து கஷ்டப்படணுமா என்ன? இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் குழந்த வேற ஒரு கேடா அப்படின்னு சாரதா வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருமா, இதுக்கப்புறம் இப்படி ஒரு வார்த்தை பேசாத. விஜய் நினச்சி எதை நினச்சி வந்தார், எப்படி தப்பாக நினச்சி வந்தாருனால எனக்கு தெரியாது. ஆனால் அவர் நினச்சி வந்த விஷயம் உண்மைதான். நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன். நான் கங்கா அக்காவுக்கு முன்னாடியே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன். அந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன். என் வாழ்க்கை இப்படி வந் இப்படி இருக்கணுன்ட்டு என்னுடைய தலையெழுத்து போல் என் குழந்த வயிற்றுல வளர்றத கூட நான் யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போது வேறு வழியே இல்லாமல் தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவர் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுறதை என்னால் பார்க்க முடியல. அவரும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நினச்சாலுமே நான் அவர் கூட போயிட்டு சந்தோஷமாக நான் ராணி மாதிரி வாழ முடியும். அவர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொண்டாட்டிங்க புருஷனுங்க பொண்டாட்டியை எப்படி பார்த்துப்பாங்களோ அதை ம அதை விட நூறு மடங்கு என்ன அவர் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. அது எனக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு என்னை தவிர வேறு யாருமே மனசளவில் கூட நினச்சி நினச்சி பார்க்க மாட்டார். எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் முடியணும். வெண்ணிலாவை கஷ்டப்படுத்திட்டு நான் போயிட்டு அந்த வீட்டில் இருக்கணுன்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவர் வெண்ணிலாவை பேசி சமாதானம் செஞ்சு எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிறத அவளுக்கு புரிய வச்சு அவங்க வீட்டுக்கு அவளை அனுப்பி வைக்கணும். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நான் வாழுவேன். கண்டிப்பாக நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறோங்க. வெண்ணிலாவை அந்த வீட்லேயே வச்சுக்கின்னு நானும் போனால் அது நல்லாவே இருக்காது. அதனால தான் நான் இப்போ வரைக்கும் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் விஜய் வந்து யாராச்சும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுனீங்க நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுறாங்க காவேரி. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம விஜய்க்காக அவங்களால என்ன பேச முடியுமோ, அவங்க அம்மாவை எதிர்த்து என்ன பேச முடியுமோ அந்த அளவுக்கு இங்கே சாரதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே இப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம விஜய் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, இதுக்கப்புறமும் நீயும் நானும் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட நான் சம்மதிக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நீ கஷ்டப்படவே கூடாது, ஒரு சின்ன வேலை கூட செய்யக்கூடாது, சரியா? எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நம்ம குழந்தைக்கு என்னவோ இந்த மாசமாக்குறவங்களாம் என்னென்னவோ சாப்பிடுவாங்களே, அதான் குழந்த ஒயிட்டாக பிறக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அதை சொல்ல தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே கங்கா, ஏங்க நீங்கள் குங்கும பூவை தான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் கங்கா சொன்னதுமே, ஆமாங்க கரெக்டாக சொல்லிட்டுங்க, காவேரி நீ குங்கும பூ சாப்பிடு, நல்லா ஒயிட்டாக குழந்த பிறக்கும், அப்படி அழகாக இருக்கும் புசு புசுன்னு, நான் உனக்கு கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் காவேரி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரூட்ஸு நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்ணும், நல்லா தண்ணி குடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் நல்லா ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கணும், எந்த வேலையும் மூணு மாதம் வரைக்கும் வெயிட் எதுவும் தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து எல்லாமே எப்படியெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. இங்கே காவேரிக்கு மோ அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்க்கையவே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து முடித்த மாதிரி சந்தோஷம். ஏன்னா இங்கே நம்ம கங்கா வந்து எல் கங்காவை எல்லாருமே ரொம்ப நல்லா பார்த்துக்கினாங்க, எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குமரன் வந்து இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே இருந்து கவனிச்சிக்கினது எல்லாமே இப்போ அவங்களுக்கு நிறைவடைஞ்ச மாதிரியே இருக்குது நம்ம காவேரிக்கு. எல்லாத்தையுமே நம்ம விஜய் வந்து டாக்டர்கிட்ட போகாமவே இத்தனை விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்காருன்னா, அப்போது நம்ம காவேரி வந்து ப்ரெக்னென்ட் ஆகணும், அவங்களுக்கு ஒரு குழந்த வரணும் அப்படின்றது நம்ம விஜய்க்கு எவ்வளோ நாள் ஆசையாக இருந்திருக்கும். அதனால தான் எல்லாத்தையுமே கரெக்டாக இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொன்னதுமே அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்ம காவேரிக்கு. இப்போவே கிளம்பி நம்ம விஜய் கூட போயிடணும் அப்படின்னு தான் சொல்லி நம்ம காவேரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வெண்ணிலா தான் வந்து நடுவில் தடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். வெண்ணிலா விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவு வரணும். வெண்ணி நம்ம போகும்போது வெண்ணிலா வந்து அங்கே இருக்கக்கூடாது, வெண்ணிலா முழு மனசோடு அந்த வீட்டை விட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, நம்ம காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம சாரதா மனசே மாறிடுதுன்னே சொல்லலாம். ஏண்டி காவேரி, நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த ஏண்டி முதல்ல சொல்லலை, நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்போண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி. என்னம்மா சொல்கிற, இந்த விஷயம் தெரிஞ்சால் தேவையில்லாமல் உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், நீங்களும் ஏதாச்சும் என்னை திட்டுவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் விஷயத்த சொல்லாமல் இத்தனை நாளாக மூடி மறைச்சிக்கிட்டு எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க, எந்தெந்த விஷயத்தில் பொய் சொல்லணும்னே உனக்கு தெரியலடி காவேரி, எனக்கு நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா உடனே விஜய்கிட்ட, வாங்க தம்பி உட்காருங்க நீங்கள், இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவங்களே மனசை தேத்திக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஹாப்பி. அத்தை நீங்கள் இந்த அளவுக்கு மாறிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அத்தை, இதுக்கப்புறம் இந்த விஜய் எப்படி கலக்கிறான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் கேட்கலாமா அத்தை? அவ்வளோதான், இனிமே காவேரி இங்கே இருக்க தேவையில்ல, நான் என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன். நான் ஒரு விஷயமாக தான் நான் போயிருந்தேன் வெளியூருக்கு. அந்த விஷயம் அந்த போன வேலை எதுவுமே நடக்கலை. நடக்கலைன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஓடி வந்துட்டேன். அந்த வேலை மட்டும் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக காவேரி எங்கள் வீட்டில் தான் இருப்பாள். சரிங்க அத்தை, நான் அந்த விஷயத்த வந்து அதாவது அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் காவேரி இங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறமா நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கங்காவும், என்னங்க நீங்கள் விஷயம் வேலை வேலைன்னு சொல்கிறீங்க, என்ன வேலைன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க வெண்ணிலா அவங்க மாமா அவங்க அவங்க சொந்தக்காரவங்க இருக்காங்க, அவங்க யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அவங்க வீட்லேயே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் காவேரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் காவேரி அவள் நினச்ச மாதிரி எங்கள் வீட்டில் ராணி மகாராணி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இதை கேட்கவே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏங்க நீங்கள் யோசிக்கிறதும் ரொம்ப கரெக்டு தாங்க, அவங்க சொந்தக்காரவங்க வீட்லேயே விட்டுட்டா அவங்க பார்த்துக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவுமே சொல்கிறாங்க. ஆமாங்க கோதாவரி, நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு, அதுக்காக தான் இப்போ நாங்கள் நான் அவங்க வீடு எங்கே ஏதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் என்னை கோதாவரின்னு கூப்பிட்றத விட மாட்டீங்க போல், என்னை கங்கானே கூப்பிடுங்க, கோதாவரி எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, சரிங்க அத்தை நான் கிளம்புறேன், காவேரி பத்திரம் காவேரி, நான் ஒன்று ரெண்டு நாளில் வந்துடுவேன், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்கள ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்கள வீட்டுக்குமே கூட்டிகிட்டு வராங்க. அதாவது நம்ம வெண்ணிலா கிட்டேயே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுமே வெண்ணிலாவை பார்த்ததும், என்னம்மா வெண்ணிலா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரவங்க கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக அந்த பஞ்சாயத்தெல்லாம் முடித்து, அதாவது நம்ம வெண்ணிலா வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வெண்ணிலாவுக்கு புரிய வச்சிடுறாங்க நம்ம விஜயும் அவங்க சொந்தக்காரவங்களும், அதாவது நம்ம வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்களும், அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவே புரிஞ்சுக்கிறாங்க. சரி விஜய், எனக்கு எனக்கு பிடிச்சவங்களோட வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கட்டுமே, எனக்கு பிடிச்ச வாழ்க்கை தான் கிடைக்கல, நீங்களாவது சந்தோஷமாக இருங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகினிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்ன இந்த வெண்ணிலா கப்பலை இப்படி கவுத்துல கவுத்துட்டாலே, இவ்வளோ வச்சு காய் நகர்த்தலாம் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ இந்த வீட்டை விட்டு போயிட்டானா அந்த காவேரி இந்த வீட்டுக்கு உள்ளே வந்துருவாளே, இதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த எல்லாத்தையுமே பசுபதி கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துட்டு, ஏம்மா நீ எதுக்காகவும் கவலைப்படாத, அந்த காவேரி நல்லாவே வாழ மாட்டா, அவளை எப்போவுமே கஷ்டத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது, நீ எதுக்காகவும் கவலைப்படாதம்மா, அந்த வீட்டுக்குள்ளே அந்த காவேரி வரவே மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு வழியாக வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே அந்த அதாவது வெண்ணிலாவை அனுப்பி வச்ச கையோடையே எங்கள் தாத்தா கிட்ட சொல்கிறாங்க நம்ம விஜய், தாத்தா நான் போயிட்டு காவேரி கூட்டிகிட்டு வந்துடுறேன் தாத்தா, நாங்கள் வரும்போது மூணு பேராக வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஒன்றுமே புரியல. என்னடா நீங்கள் ரெண்டு பேராக தானே வர முடியும், எப்படி மூணு பேராக வர முடியும், ஓ நர்மதா இது கூட வராளா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அது இல்லை பாட்டி, அது வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, உண்மையாக தான் தாத்தா, எங்களுக்கு குழந்த பிறக்க போகுது, அந்த குழந்தைய நீங்கள் தான் தாத்தா என்னை வளர்த்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய், அந்த ஒரு தருணத்துக்காக தான்டா இத்தனை நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதை கேட்கவே அம்புட்டு சந்தோஷமாக இருக்குடா, சரி சரி நீ போயிட்டு காவேரியை கையோடு கூட்டிகிட்டு வந்துருப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக காவேரி அவங்க வீட்டுக்கு வந்து வீட்டில் வெண்ணிலா இல்லை, அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரதாவுக்குமே ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் காவேரியுமே விஜய் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே விஜய் வீட்டுக்கு வந்ததும் நம்ம தாத்தாவும் பாட்டியும் ஆரத்தி எடுத்து நம்ம காவேரியை உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க. இப்போது நம்ம விஜயும் காவேரியும் தனியாக ரூமுக்குள்ளே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரடி காவேரி, எதுக்காகவும் எந்த காரணத்தை கொண்டும் நமக்குள்ளே எவ்வளோ சண்டை வந்தாலுமே சரி, நீ என்னை விட்டுட்டு போயிடவே கூடாது, எனக்கு நான் நல்லபடியாக குழந்தைய பெற்று கொடுத்துரு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு ஆசையும் இருக்குது, உன் வயிற்றுல இருக்கிற குழந்த என் அம்மாவாக தான் இருக்கணும், எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. விஜய் ஆசைப்பட்ட மாதிரியே பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு.